வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஃப்ரைடே, ட்ரேடர் வந்திருக்கிறாரு. ட்ரேடர் வந்து அடுத்த வாரம் வெக்கேஷனில் வேற இருப்பார்.
ஐயோ!
அடுத்த ஃப்ரைடே தான் வருவார் திரும்பி. லாங் லீவ்ல போகிறாரு. சேத்ராளம் போகிறாருப்பா, தப்பாக நினச்சிடாரு. கோவில் கோயிலாக போகிறாரு. நல்ல விஷயம், நம்மளுக்கெல்லாம் சேர்த்து வேண்டிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கும் மார்க்கெட் மேலே ஏறிடுச்சு. ஒரு நாளைக்கு விழுந்த மாதிரி விழுந்தது.
அது ஆமா சார். அது ஏமாத்திருச்சு.
திரும்பி சடனாக அன்னைக்கு காத்தால நானும் ஏமாந்துட்டேன்.
நான் வேற
இன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னு நினச்சேன், பொத்துன்னு விழுந்துடுச்சு. அடுத்த நாள் திரும்பி நேற்று ஏறிடுச்சு, இன்றைக்கும் ஏறி இருக்கு.
கரெக்ட்டு. ஏறி இருக்கு.
ம்
Right sir. நீங்க ஏறுனத பத்தி பேசவே கூடாது. நான் தான் பேசணும்.
ம் சரி,
நீங்க வந்து ஏன் இறங்குச்சுன்னு எனக்கு சொல்லுங்க.
நீங்க சந்தோஷப்படுற இல்லையே.
அது உங்களுக்கு ரீசன். ஆமா சார். எனக்கு ஏறிடுச்சு. ஏன்னா எனக்கு வந்து எப்போதுமே எக்ஸிட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டே இருக்கும்.
ஆனால் இப்போ உள்ள பக்கு பக்குன்னு இல்லை, உள்ள பக்கு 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 பக்குன்னு இருந்துகிட்டே இருக்கும்.
இருக்கு, இருக்கு, இருக்கு. இருக்கு, இருக்கு. ஒரே நாள்ல அந்த 300 பாயிண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் கிறுகிறுன்னு இருந்துச்சு எனக்கு.
பக் பக்குன்னு இருந்துச்சு. ஆ
எனிவே, பட் கோல்டு வந்து 2048ல இருக்கு சார்.
ம்
ஸோ ஆனால் நம்ம அதுதான் நம்ம 2048 அண்ட் 1958 அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும்னு நம்ம பேசணும்.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே கட் ஆகல.
கட் ஆகல. கட் ஆச்சுன்னா இன்னும் போகும்.
ரேட்டே அதான் ஸ்டாக்குக்காவது ரிசெஷன் வரும்.
ஓகே.
ரிசெஷன் வந்தது அப்படின்னு சொல்லி ஏர்னிங்ஸ் இல்லைன்னு ஸ்டாக் அடிக்கலாம்.
ம். ம்.
இதில் ஒன்றுமே கிடையாது. அவன் கட் பண்ணால் இது ராக்கெட்டு தான்.
ஓகே.
அதாவது ஒரு நாயை டைட்டாக பிடிச்சி வச்சிருக்கிறவங்கள அப்படி பிடிச்சி வச்சிருக்கிறான்.
ம்.
அங்கே அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் கட கட கடன்னு ஓடும்.
கட கட கடன்னு மேலே ஓடிடும். அந்த மாதிரி.
ஏன்னா கோல்டுக்கு ரிசெஷன் அது இது ஒன்றும் கிடையாது.
ஸோ அதனால தான் நீங்கள் வந்து இந்த கோல்டு ஸ்டாக்ஸ்லாம் வந்து அப்படியே நீங்கள் அதை டச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க உங்களோட லிஸ்ட்டில்.
என் லிஸ்ட்டில் எஸ்பெஷலி இந்த கோல்டு கடன் கொடுக்குற கம்பெனி இருக்குல்ல,
ம். அதை பார்த்தா ஒரு குஜால் உங்களுக்கு. ம்.
ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷனும் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம். கரெக்ட்.
அண்ட் இந்த அசெட் வேல்யூ ஏறப்போகுது.
ஸோ அதனால வந்து you are betting on to that.
அது எப்படி அக்யூமுலேட்டிவ் டிஃபன் காஃபியில் கொஞ்சம் வாங்கி வாங்கி போட்டுன்னு இருக்கணும்.
Always மெத்தடாலஜி அதே தான். All tiffin coffee.
ஆமாம், இந்த gold retailing companies are very expensive.
ம். Okay.
Thangamayil, Titan and KFJ.
ம்.
But மணப்புரமும் முத்தூட்டும் in excellent position even today.
Okay sir, இந்த மார்க்கெட் இறங்குச்சுல்ல, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இறங்குச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
ஆமாம்,
அதில் கோவிடும் ஒரு ரீசனாக தெரிஞ்சது.
பஸ் ரிவர் வியூ டிரைவிங் வேணாம். அப்போ ஒரே நாளில் கோவிட் குறைஞ்சிருச்சா?
ஓகே. கிடையாது.
நேற்று 100 பாயிண்ட், இன்னைக்கு ஒரு 100 பாயிண்ட் அப்பு, almost அந்த level.
ம். It's not so serious அப்படின்னு நாங்கள் சொன்னேன்.
அப்போ இந்த கரெக்டாக 1 மணிக்கு அது சீரியஸ்ன்னு தெரிஞ்சு, அடுத்த நாளைக்கு கார்த்தால 10 மணிக்கு,
சரி, 1 மணிக்கு சீரியஸ்ன்னு தெரிஞ்சு 3 மணி வரைக்கும் பயங்கர சீரியஸ்ன்னு தெரிஞ்சு அடுத்த நாள் காலைல சீரியஸ் இல்லை
அடுத்த நாளைக்கு கார்த்தால கொஞ்சம் சீரியஸ் இருந்து ஒரு 11:30 மணிக்கு சீரியஸ் இல்லைன்னு தெரிஞ்சுத.
தெரிஞ்ச உடனே சொன்னேன். ஸோ அப்படி கிடையாது. ஃபைன்.
பாஸ் மார்க்கெட் ஓவர் பாட்டில் இருந்தது பாஸ்.
ம்.
எவனோ ஒருத்தன் வித்தான் பல்காக கவர் பண்ண ஆப்போசிட் சைடு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸ்டாப் லாஸ் ட்ரிகரை அடித்து கடைசியில் கீழே இறங்கிடுச்சு.
ஓகே.
அடுத்த நாளைக்கு காத்தாலே அவன் விற்றுருக்கான்.
ம்.
12 மணிக்கு தான் பவுடர் எடுத்துட்டு இவங்க வந்திருக்கிறாங்க, இவன் வாங்கியிருக்கிறான்.
அந்த சரி, ஓகே.
இதில் பிக்கஸ்ட் பிளேயர் வந்து domestic institutional investor mutual fund, who is now 2 times 3 times bigger than FII.
Okay. Okay.
அவன் வாங்கினே இருக்கிறான்.
ம்.
ஏன்னா நம்ம காசு சிப்பு மூலமாக போட்டுகிட்டே இருக்கிறோம்.
போயிட்டே இருக்கும்.
லார்ஜ் கேப்பில் இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப ரிலேட்டிவ்லி சேஃபு.
ம்.
ஸ்மால் கேப்பு மிட் கேப்பெல்லாம் கண்டா எனக்கு உதறது. இதே Karnataka bank normal growth rate தான். சடனாக ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிடுச்சு, 10%ல் க்ரோ ஆனது 50%ல் க்ரோ ஆகிடுச்சுலாம் இல்லை, அதே ஸ்டெடி க்ரோத்து தான்.
ம். அப்படி இல்லை, அப்படி இல்லை. கரெக்டு.
ரைட்டா?
ம்.
எவ்ரி இயர் 10-15% தான் க்ரோத்து.
ம்.
புக் வேல்யூ 200லேருந்து 225 போயிருக்கும்.
ஆமாம்,
இடம் 170லேருந்து 210 போயிருக்கும்.
போயிருக்கோம்.
இது என்னடா 35 ரூபாயில எடுத்தது 250 ரூபாங்கிறான்.
ம்.
கோரிலேஷனே கிடையாது, அது இல்லாமையே போகுது.
ம். அது இல்லாமே போகுது.
There has to be some correlation somewhere.
ம்.
இதாவது இன்னும் கொஞ்சம் வேல்யூவேஷன் கரெக்டாக இருக்குது.
ஓகே.
சில ஸ்டாக் நான் சொன்னேன் வேல்யூவேஷனே அது கோரிலேஷன் இல்லாமல் எங்கேயோ போயிடுச்சு.
ம். இப்போ
இப்போ நீ என்ன சொல்றது? இப்போ என்ன சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, HDFC bank 3 times book, இதுவும் 3 டைம்ஸ் புக்காகி 750 போகுமா?
ம். okay. ம். <laughs> ஓகே.
ஹெச்டிஎஃப்சிங்கிறது ஒரு ஆல் இண்டியா பேங்க்கு, தெருக்கு தெரு இருக்குது, Size matters.
கரெக்டு. Size matters. ம். ம்.
அவன் growing at 20% every quarter.
Correct.
This one is not growing at 20% quarter.
Correct.
இவன் வந்து சவுத்தில் ஒரு சின்ன பேங்க்கு, it's a regional bank.
ம். ம்.
இவனையும் ஒரு லார்ஜ் இந்தியன் பேங்க்கையும் நீ ஒரே வேல்யூவேஷன் எப்படி போடுவ?
பார்க்க முடியாது.
ஆனால் மார்க்கெட் எப்படி பார்க்கும்?
ம்.
அதுதான் இர்ரேஷ்னல்ங்கிறது.
அதனால தான் இந்த small caps and mid caps அந்த ரேலி கொடுக்குறான் சார்.
பைத்தியகாரத்தனமான ரேலியாக இருக்குது.
ம். ஓகே.
உனக்கு புரியுதா இல்லையா?
எனக்கு புரிஞ்சுட்டேன்.
நடுவில் ஒரு பால் போட்டான், ஜியோ மணப்புரம் வாங்கினாலும் வாங்குவான்.
ம். ம்.
ஏன்னா நந்தகுமாருக்கு 63 வயசு ஆயிடுச்சு, நந்தகுமாருக்கு வாரிசு இல்லை.
ஆமாம். ம்.
நந்தகுமாருக்கு வாரிசு இருக்குதா?
ம்.
ஒரு பொண்ணு இருக்குது, அது ப்ராக்டிஸிங் கைனகாலஜிஸ்ட்டு.
ம். ம்.
போன வருஷம் தான் அந்த போர்டில் சேர்த்துருக்குறாங்க.
ஓகே.
நான் போர்டுக்கே வரலன்னு சொல்லல, நம்ம போர்டில் சேர்ந்துருக்குது.
ம்.
31% இருக்குது.
ம்.
இந்த 31% ஜியோ வாங்குவோம் அப்படின்னு ஒரு ரூமரை கிளப்பி விட வேண்டியது.
ம். ம்.
வாங்குவானா வாங்க மாட்டானான்னு எனக்கு தெரியாது.
புரியுது.
பட் வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் போடுறச்ச இப்போ முத்தூட் ஃபின்கார்ப் லிஸ்ட் ஆகிடும்.
Correct.
Muthoot Fincorp 4th largest மைக்ரோஃபின்னு, இது லார்ஜஸ்ட்.
ஆமாம்.
அந்த வேல்யூவேஷன் நீங்கள் தூக்கி போட்டோம்னா உனக்கு கோல்டு லோன் பிஸ்னஸுக்கு 2000 கோடி தான் வேல்யூவேஷனே இருக்குது இல்லையா?
ம். ஓகே, புரியுது.
இப்போ கர்நாடகா பேங்க் 35 ரூபாயில் இருந்த இர்ரேஷ்னாலிட்டி இங்கேயும் இருக்குது.
ம். ம். சரிங்க சார். எனக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த தங்கமயில் அப்போது கோரிலேஷனோட மேலே போச்சா sir?
It's only 30 times pass, Titan 91 times earning.
Okay. ம். எல்லாத்துக்கும் பதில் இருக்கு சார் உங்கள்கிட்ட.
இதோட நான் யோசிக்கிறேன், கேரளா ஃபேஷன் ஜுவல்லரு Below IPO இன்னைக்கு
சரி. ம். ம். okay. மேலே போயிடுச்சு.
பிபை பேர்ற.
ம்.
இதில் இன்னொரு பாசிபிலிட்டியும் இருக்கு.
ம்.
இதெல்லாம் வைர ஊசி தான்.
சரி, நீங்க என்ன சொல்லுவீங்க? கன்சிடர் தானே?
கன்சிடரே இல்லை இது.
கிடையாது.
ஏன்னு சொல்கிறேன், இப்போ வந்து கோல்டு 6000ல இருக்கா, டஃப்பாக இருக்கா, ஒன்றும் இந்த வால்யூம் அப்படியே இருக்குமா?
ம். ம். ஆமா. ஆமா.
இப்போ 6000 7500 ஆகிடுமா சேல்ஸ் 2 வருஷத்தில்?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வால்யூம் ஏறாட்டாலும் ரெவன்யூ ஏறுமா?
ஏறும் ஏறும் ஏறும்.
20% ஏறுமா? Profit is a percentage of ரெவன்யூவா?
Correct.
உனக்கு எவ்வளோ கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா சேல்ஸ் ஆகுறது முக்கியம் கிடையாது.
அதெல்லாம் நிறைய ப்ராஃபிட், அவ்வளோதான் கணக்கு.
அதே கிராமு சேல்ஸ் ஜாஸ்தி, ப்ராஃபிட்டு ஜாஸ்தி.
கரெக்டு.
ஏன்னா Percentage of sale.
ஜாஸ்தி. Correct.
So கோல்டோட விலை 20% ஏறிது, என் ப்ராஃபிட்டும் 20% ஏறிது.
ம். ஏறிடுச்சு.
இதை தவிர வால்யூம் க்ரோத்து.
ம்.
எனக்கு அந்த ரமேஷ் சொன்னார், நம்ம தங்கமயில் ரமேஷ், அந்த டைட்டனோட சீக்ரெட் என்ன சார்னா, சார் எந்த மார்க்கெட்லேயும் அவன் நம்பர் 1 கிடையாதுண்ணா.
ம். ம். ம்.
அவன் எப்படி சார்னா, அவன் எல்லா மார்க்கெட்லேயும் இருக்கான் சார்.
ம். இருக்கிறது சார். ம்.
எனக்கு ரொம்ப சிம்பிளாக சொன்னார் அவர், நீ எங்கே பார்த்தாலும் ஒரு டைட்டன் இருக்கான் சார்,
ம். ம். கரெக்டு.
எல்லா மார்க்கெட்லேயும் நம்பர் 2 நம்பர் 3 நம்பர் 4ல தான் இருப்பான்.
உங்க பேட்டர்ன் தான் சார். அங்கங்க அப்படி அப்படியே கொஞ்சம் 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 எல்லா இடத்துலயும் வச்சிருக்காரு.
அப்போ என்ன பண்ணிட்டான், ஆல் இந்தியா சம் போட்டால் அவன் தான் நம்பர் 1.
ம். ம்.
இப்போ கேஎஃப்ஜே போய் பாம்பேல உட்கார முடியாது, அவன் பாம்பேலையும் உட்காந்துன்னு இருப்பான், டெல்லிலையும் உட்காந்துன்னு இருப்பான், துபாய்லேயும் உட்காந்துன்னு இருக்கிறான், லைட்டாக திருச்சிலையும் உட்காந்துன்னு இருப்பான்.
இருப்பான். கரெக்ட். ம். ஆமா. கரெக்டு. கரெக்ட்.
நம்பர் 2 நம்பர் 3 இருந்துட்டு போகிறேன்.
அவ்வளோதான். பிரசன்ஸ்.
டாப் 5ல இருக்கேன்ல பாஸ்னா, பட் எல்லா மார்க்கெட்லையும் நான் டாப் 5ல இருக்கேன்ல, நீ ஒரு மார்க்கெட்டில் தானே number 1 number 2.
கரெக்ட். அது போதும். ம். Correct correct correct.
அது மட்டும் இல்லாமல் 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு கேட்டகரி வேறு ஆட் பண்ணிடலாம்.
ம்.
அது எல்லாமே ஹை மார்ஜின் கேட்டகரி. மூக்கண்ணாடி ஒன்று, அது high margin business.
ம்.
Titan high ப்ளஸ்னு உட்காந்துட்டான்.
ஆமா ஆமா.
இப்போ பட்டு புடவையில் இறங்கிட்டான்.
மூக்கு கண்ணாடி. சரிங்க சார். ஓகே.
இதுதான்
அதான் அதான். ஓகே. Right sir.
நானே போய் டைட்டன்லாம் வாங்க மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லி.
ஓகே. டாட்டாக்கு நம்மளே கான்ட்ரிபியூட் பண்ணலன்னா எப்படி சார்? நீங்களே சொல்லுங்க. டாட்டா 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 நீங்க டாட்டா கண்ணாடி போறது இல்ல, டாட்டா துணி வாங்குறது இல்ல, எதுவும் பண்ணலன்னா என்ன?
ஸோ அதனால்
What is your contribution towards Tata sir?
சேரை வாங்குறேன்ல,
சொல்லுங்க. ஷேரை வாங்குறீங்க, அவ்வளவுதான். சரி சரி.
டாட்டா கார் கூட கிடையாது என்கிட்ட.
Tata correct. Right sir.
ஆனால் பிரதர் நான் டாட்டா கார் வச்சுருக்காரு.
இப்ப இந்த மார்க்கெட் அன்னைக்கு ஃபால் ஆச்சுல்ல, அன்னைக்கு உடனடியாக ஐயோ என்ன ஃபால் ஆச்சுன்னு பழைய ஹிஸ்ட்ரிலாம் போ அப்படின்னும் போது எனக்கு எப்பெல்லாம் வந்து மார்க்கெட் ஃபால் ஆச்சோ அதெல்லாம் சும்மா அப்படியே கணக்கு எடுத்து பார்த்தேன்.
ம் ம்
எவ்வளோ ஃபால் ஆச்சு, திருப்பி எப்படி ரெக்கவர் ஆச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு கணக்கு போடும்போது பயம்லாம் இல்லை சார், கணக்கு தான் சொல்கிறேன்.
இப்போ பயமுறுத்தணும்னு டிசைட் பண்ணிட்டேன். ம்
1994லேருந்து 98லேருந்து கொஞ்சம் ஃபால் இருந்தது. திருப்பி 2000 to 2003 ஒரு ஃபாலு இருங்க.
ம் ம்
2008ல் ஒரு பெரிய ஃபால் இருந்தது. டு கோவிடு. இப்பயும் மேலே தான் இருக்குது. நான் வந்து இறங்க போகுதுன்றதெல்லாம் நான் சொல்லலை. இறங்கினா நம்ம என்ன பண்ணணும், அதுதான் விஷயம்.
எப்போ நான் திரும்பி என்ன சி பால் ஹிட்டு தான்.
ம்.
கம்பெனி கன்சியூமர் ஃபேஸிங்காக அப்போ தான் விற்குமா விற்காதான்னு தெரியும்.
ம். விற்காதான்னு தெரியும். ஓகே.
இப்போ நான் போய் இன்னொரு கம்பெனிக்கு விற்று அது சேல்ஸ் ஆகுமா ஆகாதான்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
கம்பெனி என்டியூசர் விற்கிறான், என்டியூசர் இந்த ப்ராடக்டை வாங்குறான்.
ம். புரியுது. ம்.
இப்போ பல் தேய்க்கிற நீ கோல்கேட்டை வச்சு தேய்க்கிறேன்னே வச்சுக்கோ.
ம். ஆமா, ஆமா.
மார்க்கெட் விழுந்துச்சுன்னா கோல்கேட் தேய்க்கிறத நின்றுடுவியா?
இல்ல.
ரைட்டு. உப்பு டாட்டா உப்பு வாங்குறேன்னு வை.
நோ, நோ, நோ. உப்பு இல்லாம முடியவே முடியாது.
சரி, காத்தால டீ குடிக்காமல் இருக்க முடியுமா?
முடியவே முடியாது.
ஸோ மார்க்கெட் விழுந்தால் உனக்கு சீப்பாக கிடைக்கும், வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஓகே. இந்த இன்டர்பிரிட்டேஷனை தான் நாங்க கத்துக்கிறோம் இந்த கேள்வி மூலமா.
இது என்னன்னா மக்கள் தம் அடிக்காமல் இருக்காங்க.
அவ்வளவுதான். ம். இல்ல.
காம்படிஷனே கிடையாது, ஐடிசி தான்.
ஐடிசி தான். Okay, fine.
இப்போ புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
இப்போவே all India largest food company.
ம்.
அவன் இன்னும் ஃபுட்டில் போட்டுன்னே இருப்பான், இன்னும் பெருசாயினே இருப்பான்.
ம். ம்.
இப்போ அவனை வாங்குறதா வாங்க வேணாமா, நீ தான் டிசைன். சரி, 460 ரூபா நான் வாங்கினவன் 440 ரூபாய்க்கு ஏன் வாங்கக்கூடாது?
ம். கரெக்ட் தான்.
440 ரூபாய்க்கு வாங்கினவன் நாளைக்கு 250 ரூபாய்க்கு வந்தால் வாங்கவே மாட்டியா?
கண்டிப்பா வாங்க.
ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
கரெக்ஷனை பற்றி கவலைப்படும்.
இப்போ இந்த எஃப்எம்சிஜி பத்தி பேசுனதுனால நான் அப்படியே இந்த சிகரெட்ல இருந்து இன்னும் மற்ற பக்கம் போவோம். இப்போ ரீசெண்டாக இந்த லிக்விட் டிடர்ஜென்ட்லாம் நல்லா தான் இருந்தது.
சில கேட்டகரிஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, they have grown faster than the economy.
ம். Okay.
அதில் லிக்விட் டிட்டர்ஜென்ட்ஸ் ஒன்று.
ஓகே.
லிக்விட் டிட்டர்ஜென்ட்ஸ் ஏன் வந்ததுன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா வாஷிங் மிஷின்
வாஷிங் மிஷின் வந்தது அதில் ஊத்துறதுக்கு. ஓகே. ம்.
அதுக்கு முன்னாடி வீட்டில் உட்காந்து தேய்
ஏன் வாஷிங் மிஷினில் பவுடர் கொட்டுறது கூட தான் இருக்கு.
தண்ணி போட்டு தானே மிக்ஸ் பண்ணுவோம்.
தண்ணி போட்டு தான் பேஸ் பண்ணணும். கரெக்ட். ம்.
இந்த தேய்ப்பாங்கல்ல, தேய்க்கிற குறைஞ்சு பவுடரும் டிட்டர்ஜென்ட்டும் ஏறி இருக்கு.
ம். ஆமா. ஆ.
ஆனால் குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்சிருக்கும்.
துவைக்கிற சோப்பு குறைஞ்சிருக்கும், வாஷிங் மிஷினில் போடுற சோப்பு ஏறி இருக்கு.
ஓகே. ஏறி இருக்கு. ஓகே.
அதான் இந்த ட்ரெண்டு.
இதே தான் நூடுல்ஸு, பிஸ்கெட்ஸு இதெல்லாமும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
நார்மலாக ஏறி இருக்கு.
நார்மலாக இருக்கு.
ஆனால் மேகி என்ன சொல்கிறான், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறினா போகாது, நான் 20 ரூபா நூடுல் பேக்கெட் போட்டு பேக்கெட்.
ம். இன்னும் சாப்பிடுங்கன்றான் நூடுல்ஸை.
ஆமாம்
ம். டாட்டா வந்து டார்கெட் பண்றாராமே நூடுல்ஸ் மார்க்கெட் உள்ள போலாம்.
ஆமாம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃபைனான்சியல் டைம்ஸில் சுனில் டிசோசா டாடா கன்சியூமர் ஹெட் என்ன சொல்கிறான், நான் $300 மில்லியன் ரெடியாக இருக்குது, ஏதாவது ஒரு குளோபல் பிராண்டு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேங்கிறார்.
ம். ம். கன்சியூமர் அப்போ ஹெட்டு பாக்கெட்ல வச்சுன்னு நிறையன்றாரு. ம். டக்கு டக்குன்னு செலவு பண்ணுவேங்கிறாரு.
ஆமாம், அவர் பாவம் பிஸ்லரி ட்ரை பண்ணால் ரொம்ப காசு கேட்டான்.
ம்.
சரி, அடுத்தது இதை ட்ரை பண்ணார், ஒர்க் அவுட் ஆகல.
அது அதே மாதிரி தான் ஹல்திராம்ஸ் கூட அதே இதாக தானே. ம். ம்.
இந்த சிங் சீக்ரெட்டை வாங்கலாமான்னு பார்க்குறாரு.
ஓகே.
அதுக்கு ஒரே போட்டி.
உங்களோட ஃபேவரட்டான இவன் பேர் டாட்டாவும் சரி.
ஏன்னா எனக்கு என்ன நேற்று ஒருத்தர்ட்டு கேட்டபோது நான் சொன்னேன், டாட்டா வாங்கினாலும் சரி, ஐடிசி நெஸ்லே வாங்காத வரைக்கும் சரி.
ம். நெஸ்லே
ஏன்னா நெஸ்லே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங் காஸ்ட்லியாக இருக்குது.
கரெக்ட். இங்கேயும் காஸ்ட்லி தான். ம்.
யூனிலீவர் வாங்கினா கூட எனக்கு சந்தோஷம்.
ம். புரியுது. நெஸ்லே தான் வாங்கக்கூடாது.
ஏன்னா வெளியில் ஸோ யூனிலீவர் வாங்கினாலும் எனக்கு ஓகே.
ம். ம். டாட்டானாலும் triple okay. ITC 5 times okay.
ஐடிசின்னா 5 times okay.
ம்.
ஆனால் இன்னைக்கு என்ட்ரு ஆகிறவன் டாட்டா வாங்க முடியாது.
ம்.
ஏன்னா வைர ஊசி 70 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் எடுத்து கண்ணில் குத்திக்க முடியாது.
கரெக்டு. கரெக்டு.
ஐடிசி வாங்கினா நல்லது.
ஆயில் தான் நல்லா இருக்கும். ம்.
யூனிலீவர் வெளிநாட்டில் வாங்கினா நல்லாயிருக்கும்.
Okay, fine. கடவுளை வேண்டுவோம். ம்.
நீ எப்படி மேனுவர் பண்ணணுங்கிற.
புரியுது sir. Fine, fine, fine. Okay. இதே மாதிரி இன்னொரு விஷயம் சார்.
நீ ஒன்று பார்த்தியா, இந்த தீபாவளியில் ட்ரெஸ்ஸு சேல்ஸ்லாம் புஷ் ஆயிடுச்சா?
ம். அதுதான் அதான் சார். புஷ்ன்றதை விட ஆக்சுவலா அது என்னன்னா, நல்லா சேல்ஸ் பண்ண மாதிரி யூஸ்வலா அவனுங்க பண்ற ஆடு இதெல்லாம் நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது என்னமோ பயங்கரமா அள்ளியிருப்பானுங்கடா அப்படின்னு தோணுது. பட் ஆக்சுவலா உள்ள இறங்கி பார்த்தா ஒன்றும் இல்லை. உள்ள அவனுங்க கதறது தெரியுதுன்ற. ஏன்னா இந்த ஆயுத பூஜையிலேருந்து ஆரம்பிச்சு நியூ இயர் வரைக்கும் ஓடுது ஃபெஸ்டிவல் சீசன். இதுல பெருசா வந்து அவனுங்க சம்பாதிக்கல.
ஆமாம், உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் பட்டாசு கடை வச்சிருக்கிறானே, அவன் பட்டாசு சேல்ஸ் எப்படி இருந்ததுதான்?
ஆமா, வருஷா வருஷம் குறைஞ்சுட்டே வருது சார். நான் வாங்குறது தான் வருஷம் வருஷம் ஏறிட்டு போகுது. சி இன் டேர்ம்ஸ் ஆஃப் நான் குவான்டிட்டியான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இன் டேர்ம்ஸ் ஆஃப் வேல்யூ நான் வந்து அதிகமாக கொடுத்து கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கேன்.
பட் ஓவராலாக குவான்டிட்டியும் குறையிறது.
குவான்டிட்டியும் குறையுது, ப்ரைஸும் ஏறுது. நான் அதிகமாக செலவு பண்றேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து வெடிக்கிறவங்களே கம்மியாயிட்டாங்க.
வந்து குவான்டிட்டி, அவனுக்கு குவான்டிட்டியும் போச்சு, வேல்யூவும் போச்சு.
ஆமா, இந்த மாதிரி எதனா வெடி வெடி சத்தத்தை ஃபோன்ல வச்சு கேட்டுட்டு சந்தோஷப்பட்டுட்டு தீபாவளி கொண்டாடிடும். அந்த மாதிரி ஆயிடுது.
That is பட்டாசில் வந்து இன் your friends case ஒரு டயர் 3 டவுனு, அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வால்யூம் ஆஃப் பட்டாசு குறைஞ்சிடுச்சு.
டெஃபினட்டா குறைஞ்சிருக்கு,
ஆனால் வேல்யூ ஆஃப் பட்டாசு ஏறிச்சான்னா அதுவும் ஏறுற விலை ஏற்றி
லைட்டா ஏறி இருக்கு. But that is not sufficient.
sufficient to cover. இப்போ கோல்டுக்கு சொன்ன மாதிரி பட்டாசுக்கு சொல்ல முடியாது.
முடியாது முடியாது.
சேல்ஸ் அப்படியே இருந்தது சார், ஆனால் ரெவன்யூ ஏறிடுச்சு, மார்ஜின்
ஆமா, கடை கடை. அப்போ ஐயோ, ரெண்டு பக்கமும் அடி. அதுல ரெண்டு பக்கமும் அடி.
அதில் ரெண்டு பக்கமும் அடி, துணிலையும் ரெண்டு பக்கம் அடின்னு கேள்வி.
ஆமா, துணிலையும் அடி, எல்லா இடத்துலையும் சார். அது வந்து நான் அந்த ஆர்டிக்கல் படிக்கும் போது தான் எனக்கு தெரிய வந்தது. எல்லா
ஆர்டிக்கல் மட்டும் படிச்சேன் இல்லை, இப்போ ராணிப்பேட்டை அந்த ஏரியாவில் உன்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அது?
பர்சனல்
ஏன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பிஸ்னஸில் தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. பட் ஆனா அவங்களோட பாயிண்ட்டும் இதே தான் சார். இந்த கிராக்கருக்கு என்ன கதியோ அதே தான் அந்த பக்கமும், அதே கதி தான்.
அதே கதி தான்.
இதெல்லாம் ஒரு பக்கம் சார். இன்னொரு பக்கம் 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறேன்ப்பா வருஷமானா, நிம்மதியே இல்லைப்பான்றான்.
ம்
அதுதான் எனக்கு புரியல. டேய் என்னடா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் 1 கோடி ரூபா ஆனுவல் இன்கம்.
Annual income. ஆனா என்னால ஒரு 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 வீடை வந்து திருப்தியா வாங்க முடியல. அதை விட முக்கியம், என்னால டவுன் பேமெண்ட் கட்ட முடியல, எனக்கு வலிக்குது அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம்?
இவங்கெல்லாம் என்ன தெரியுமா, 1 கோடி ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு ஒழுங்காக வாடகைக்கு இருந்தால் ஒழுங்காக ப்ராப்ளமே கிடையாது.
ம் ம் கரெக்டு.
1 கோடி ரூபாய்க்கு சம்பளம் வாங்க வேண்டியது, போய் 5 கோடிக்கு ஃப்ளாட்டை வாங்க வேண்டியது.
ம் ஓகே.
அப்புறம் என்ன ஆகும்னா 40% ஆஃப் that 1 கோடி நீ பேங்க்குக்காக உழைக்கணும்.
உழைக்கணும்.
அதுவும் நீ ஒரு வருஷத்துலலாம் தப்பிச்சிட முடியாது.
கரெக்டு.
மினிமம் 15 வருஷம் நீ,
இருக்கணும். முன்னாடியே வந்து ப்ரீ க்ளோஷர் பண்றதுனால வரக்கூடாது அப்படின்னுவான்.
ஆமாம், ஸோ 15 வருஷம் நீ உழைச்சி அந்த 1 கோடியிலே இருக்கணும்.
ஓகே.
ஸோ நீ ட்ரெட்மில்ல ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம்
சடனாக அந்த 1 கோடி ஆஃப் ஆகிடுச்சுன்னா வீடு ஆஃப் ஆகிடும்.
அது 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 இன்னும் ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் அது. ஓகே
அதுதான் இந்த ப்ராப்ளம்.
ஓகே. ஸோ
எப்போதுமே தாத்தா சொல்லி கொடுத்த மாதிரி மக்கர் தாத்தா போயிட்டார், ரொம்ப வருத்தமாக இருக்குது.
போயிட்டாரு. ம்
மகாராஷ்டிரா இன்னும் ஒரு வாரம் இருந்திருந்தானா 100 செஞ்சுரி அடிச்சிருப்பான்.
சரி, கரெக்டு தான்.
இருந்தாலும் ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு.
கரெக்ட் சார். உங்களுக்கு சொல்லி கொடுத்தாருல, நீங்க அதை ஆல்ரெடி அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆசானே
அதை இன்னும் எல்லாருக்கும் இன்னும் கூட உங்ககிட்ட உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வரணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
1000 ரூபா 25,000 ரூபா சம்பாதிச்சேன்னா 5,000 ரூபா முன்னாடி எடுத்து வச்சிடணும்.
ம். ஓகே.
20,000 ரூபாய்க்குள்ள வாழ்க்கையை நடத்தணும்.
வாழ்க்கையை நடத்தணும். ஓகே.
நம்ம ஊரில் என்ன பண்ணணும்னா
40,000 ரூபா தான் இருந்தா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதுக்கே எங்களுக்கு வந்து கோவம் வந்துச்சு சார்.
ஆமாம், இஎம்ஐ போட்டு வாங்கிக்கலாம்ல.
ம்.
அப்போ அந்த இஎம்ஐயும் செலவாயிடும்ல.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னொரு ஆர்டிக்கல் படித்தேன்.
ம். ம்.
அதில் என்னன்னா, இது மாதிரி இஎம்ஐ வாங்கி சைக்காலஜிஸ்ட் வீட்டில் உட்காந்துன்னு இருக்காங்க நிறைய பேர். ரொம்ப நான் என்ன கேட்குறேன், இந்த ஆப்பிள் ஃபோன் வச்சுக்கலன்னு எவன் திட்டினான்?
ம். பெருமைக்கு தான் சார், வேற என்ன, அதுல தான் எல்லாமே போயிடுது sir.
ம்
Okay, Apple phone, Apple watch.
ம்
Okay, anyway உங்களோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் நம்ம ஏற்கனவே போன வாரம் பேசும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த நாட்கோ, முத்தூட் ஃபின்கார்ப், மணப்புரம்லாம் வந்து நல்ல வேல்யூவேஷன்ஸ்ல இருக்கு இன்னைக்கும் வந்து. அதாவது எனக்கு ஒரு விஷயம் தான் சார் கோவம் வருது உங்களை பார்த்தா.
நான் கண்ணை மூடி மணப்புரம் வாங்கலாம்.
127 வரும்போது அங்கே வந்து எதனா இப்போ அவனுக்கு இப்போ கம்பெனி பிரச்சனை இருங்க வரேன், திருப்பி 175ல வரும்போது சொன்னீங்கல்ல, இது எங்களால் ஏற்றுக்கவே முடியலங்கிறேன்.
வாங்கலான்னா ஒரு ஏன்னா 127 to 175ல அவன் மேலே கேஸே இல்லைன்னு வந்துடுச்சு.
ம்.
குவாஷ் பண்ணிட்டான்.
புரியுது.
ஏன்னா 127 குவாஷ் பண்ணாம ஓகே உள்ளே போய் உட்காருன்னு சொன்னால் 50க்கு வந்தால் என்ன பண்ணியிருப்ப?
ம். ஒன்றும் பண்ணிட மாட்டேன். அன்னைக்கு வந்து ஆனந்த் சார், ஆனந்த் சார் 50க்கு வந்துச்சே, 127ல இருந்த போதே நீங்கள் சொன்னீங்களே, 50ல இருக்கும்போது வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவ்வளோதான்.
ஸோ அதனால தான் அது வருமுன் காப்ப டிஃபென்ஸ்.
ஓகே, புரியுது. பரவாயில்ல, அந்த 50 ருபீஸ் நம்ம வந்து லூஸ் பண்ணா கூட இங்கிருந்து இருக்கிற பெரிய ரன் அப் அண்ட் வேல்யூவேஷன்ஸை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் விஷயம்.
ஒன் டைம் புக்கு கூட இல்லைப்பா.
ம்.
அண்ட் இப்போ கோல்டு வந்து 7500 போனான்னு வச்சுக்கோ, அவன் புது கிளைண்ட்டே பிடிக்க வேணாம், இருக்கிற கிளைண்ட்டுக்கே அவன் ஜாஸ்தி லோன் கொடுக்கலாம்.
ம்.
இதில் வேற என்ன நியூஸ்னா, இப்போ ஆர்பிஐ வந்து பர்சனல் ஃபைனான்ஸ்லாம் நிறுத்தி வச்சிருக்கான்ல, அப்போ வேற வழி இல்லாமல் நீ என்ன பண்ணுவ?
ம். ம். ம்.
கோல்டு லோனுக்கு தான் போய் ஆகணும்.
ஓகே. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து பேசுகிற இதில் வந்து எல்லாமே கோல்டு ரிலேட்டடான விஷயங்களுக்கு அப்படியே வந்து ஸ்லோவாக கொண்டு போயிட்டீங்களோ அப்படின்னு தான் உண்மை.
ஆமாம், உண்மைதான். ஏன்னா ஸ்டாக்குக்காவது அமெரிக்காவில் ரிசெஷன் வரலான்னு இன்னும் பேசுகிறாங்க, ஏர்னிங்ஸ் அடிபடலாம்.
ஓகே. ஓகே.
இதில் அப்படி கிடையாது.
ம்.
நீ வந்து ரிசெஷன் வந்தாலும் கோல்டு ஏறும், இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் கோல்டு ஏறும், அவ்வளோதான்.
ஏறும். ஸோ நம்மளோட எக்ஸ்போஷரை அப்படியே இந்த பக்கம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது.
நான் தள்ளி வச்சுட்டா எனக்கு பெட்டர். That is addition. நான் ஒன்றையும் விற்க சொல்ல, பட் அடிஷனல் எக்ஸ்போசர் கோல்டுலேயும் டாலர்லேயும் வச்சுக்கிட்டா பெட்டர்.
ம். ம்.
அதனால தான் நான் சொல்கிறேன் pharma, ID and gold.
gold. ம்.
உனக்கு எஃப்எம்சிஜி தொட்டுக்கணும்னா அப்பப்போ ஐடிசி இது போதும்.
ஐடிசி. ஓகே. இந்த மேனுஃபேக்சரிங், இன்ஜினியரிங்.
டாடா மோட்டர்ஸ் ரொம்ப சீப்பாக இருக்குது.
ம்.
அண்ட் இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு, டிவிஆர் அப்ரூவ் பண்ணிட்டாங்க ரெண்டு எக்ஸ்சேஞ்சும்.
ம். ம். ம்.
ஸோ அது கூடிய சீக்கிரம் ஃபுல்லாக அலாட் ஆகிடும்.
லாட் ஆகிடும். Okay, fine. இப்போ இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ராஜ் அப்படிலாம் நம்ம
இன்னும் பண்ணலாம்ப்பா. இப்போ எல்லா பர்மிஷனும் வந்துருச்சு, சிசிஐ பர்மிஷன் கூட வந்துருச்சு.
ஓகே. இந்த இன்னும் பண்ணலாமா இன்னும் பண்ணலாமா நீங்கள் அதை சொல்லாதீங்க.
அதனால் ஆ
ஏன் தெரியுங்களா? வெறும் டாடா மோட்டார், வெறும் ஐடிஎஃப்சி, வெறும் ஐடிசி, வெறும் பிஜி இன்வெர்டர், வேற என்னது இது, நாட்கோ, பாருங்க நாட்கோ.
ஆ ஆ ஆ நாட்கோ.
இந்த 5 தான் போர்ட்ஃபோலியோல 80% இருக்கு.
அப்புறம் இது விட்டுட்டு மணப்புரம், அப்புறம் முத்தூட்டு,
சப்போஸ் மணப்புரம் இதுதான் மேக்சிமம் வச்சிருக்காங்க. முத்தூட்டு. ஐயோ சார் நீங்க சொல்றீங்க ஓகே, ஆனா
ஃபெடரல் பேங்க் கன்சிடர் பண்ணலாம், சவுத் இந்தியன் பேங்க் கன்சிடர் பண்ணலாம், முத்தூட் ஃபின்னு, ஆர்பிட்ராஜ்.
முத்தூட் ஃபின்கார்ப், மணப்புரம் நிறைய இருக்கு.
ரொம்ப போர் அடிச்சா டாடா ஸ்டீல் 1 2 வாங்கி.
ஏன் அப்படி கேட்குறேன்னா சார், மார்க்கெட் ரொம்ப ஹைல இருக்கு, பயங்கர வேல்யூவேஷன்ஸ்லாம் நாங்கள் பார்க்குறோம். We don't see any good stock அப்படின்ற மாதிரி நீங்க பாட்டுக்கு வள வள வளன்னு சொல்றீங்க.
Tata steel ஏன் டாடா கெமிக்கல்,
ம், கரெக்ட்.
அமர் ராஜா.
ம்,
நானே 15 ஸ்டாக் சொல்லிட்டேன்.
பத்தாது சார், நீங்க 45 சொல்லணும். Fine sir, okay. இன்னையோட கொஸ்டின்ஸ் இதான் சார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீக் இன்னும் ஒரு சில டவுட்ஸ் ஓட எடுத்துட்டு வரேன், அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. ட்ரேடர் அடுத்த வாரம் சேத்தாடம் போயிட்டு வருவார், எங்கெல்லாம் போனாருன்னு பேசுவோம். அதுக்கப்புறமா வந்து கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.